வணக்கம் நண்பர்களே. என்னடா பெங்களூரில் ரோட்டை காமிச்சிட்டு போயிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எலக்ட்ரானிக் சிட்டி தாண்டி சந்தாபுரா அப்படின்ற ஒரு இடத்துல வாரத்துக்கு ஒரு தடவை சனிக்கிழமை வந்து ஆட்டுச்சந்தை கூடும். சரி, ஐடி ஹப்புக்குள்ளே ஆட்டுச்சந்தை நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒசூரை தாண்டி எலக்ட்ரானிக் சிட்டி போகிறதுக்கு முன்னாடியே வந்து சந்தாபுரா வந்துடும். ஸோ லொக்கேஷன் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மெயின் ரோட்டில் தான் இருக்குது. நீங்கள் ஒசூர்லேருந்து வந்தால் வலது பக்கம், இல்லை பெங்களூர்லேருந்து வெளியே போகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒசூர்லேருந்து. ಎರಡು ಫೀಮೇಲ್ ಅದು?
ಹಾಂ, ಎರಡು ಫಿಮೇಲ್.
ಎಲ್ಲಿಂದ ಬರುತ್ತೆ ಅದು?
ಜಿಗಣಿ.
ಜಿಗಣಿಯಾ?
ಹಾಂ, ಜಿಗಣಿ.
ಫಾರ್ಮ್ ಇದೆಯಾ ನಿಮ್ಮ ಹತ್ರ?
ಹಾಂ, ಮನೆ ಹತ್ರ ಸರ್.
ಓ, ಎಷ್ಟು ಇದು?
ಇದು ಜೊತೆ 60.
ಜೋಡಿಯಾ?
ಹಾಂ, ಜೋಡಿ.
இந்த ரெண்டு ஆடும் பார்த்தீங்கன்னா 60 ரூபா சொன்னாங்க. ஒரு ஆடு வந்து 30 கிலோவுக்கு மேலே இருக்கும் அப்படின்ற மாதிரி. பட் ஆனால் ஜென்ரலாக வந்து நம்ம கேமரா தூக்கிட்டு போனாலே அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, சொல்லும்போதே ஒரு ஆசையில் வந்து ஒரு படி மேலே தான் ஏற்றி சொல்கிறாங்க. ஸோ நேராக போய் நமக்கு தேவைன்னு சொல்லி வாங்கும்போது கண்டிப்பான முறையில் நல்லா குறைச்சே வாங்கலாம். இன்னொன்று, இது வந்து பார்த்திங்கன்னா சிட்டிக்கு ஆன் the road மேலே இருக்கிறனால நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம விசேஷ நாள்களுக்கு வாங்கணும்னு நினச்சோன்னா கண்டிப்பான முறையில் சந்தாபுராவுக்கு போங்க. ரொம்ப ஈஸியாக டைரெக்டாகவே வந்து வியாபாரிகக்கிட்டே நம்ம பேசி வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் இங்கே வந்து புரோக்கர்ஸ் இருக்கிறது இல்லை, கண்ணில் தென்படுறது இல்லை. நம்ம வியாபாரிக்கிட்டே தேடி நல்ல நல்ல குட்டியாக வந்து பிடிச்சிட்டு வரலாம். குட்டி எல்லாமே பெங்களூரை ஒட்டி இருக்கிற ஊர்களில் இருந்து வர்றதுனால தோல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாகவும் அந்த ரோமங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவுமே இங்கே வந்து பார்க்க முடியுது. நம்ம ஊரில் வந்து இவ்வளோ தூரம் வெள்ளாட்டுக்கு முடி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது கொஞ்சம் கம்மி தான். பட் இங்கே வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி வெள்ளாட்டோட உயரமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூத்துக்குடி எட்டயபுரம் கொடியாடு மாதிரி நல்லா ஹைட்டாக வருது. என்ன கிராஸ்லாம் நம்மளால் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. பட் ஆனால் நல்ல குட்டிகள் வந்து ஆரோக்கியமாக தான் வருது. ஸோ கண்டிப்பாக இங்கே போனோம்னா நம்ம நல்ல தாராளமாக நல்ல ஆடுகளை வந்து நம்ம வாங்கிட்டு வர முடியும். செம்மறி குட்டியும் இங்கே வருது. ரோமங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பெங்களூரோட பின்னணி அதில் தெரியும். அதே மாதிரி இங்கே வந்து ஆடு மட்டும் இல்லை, குருவி, புறா, அப்புறம் சண்டைக்கோழி தனியாக வந்து பக்கத்துலேயே தனியாக அதுக்கு ஒரு ஏரியா, சின்ன ஏரியா ஒதுக்கியிருக்காங்க. அதில் எல்லாத்துலேயுமே வந்து சண்டைக்கோழி, அப்புறம் வந்து நாட்டுக்கோழி, அப்புறம் வாத்து எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த இதில் வந்து வெறும் ஆடு மட்டும்தான் நான் இதில் போட்டிருக்கேன். கோழி அந்த வாத்து ஆடு அந்த டீட்டெயில்ஸை இன்னொரு வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து நல்லா யூஸ்ஃபுல்லான இடம், ஈஸியாக அப்ரோச் பண்ணக்கூடிய இடம். அதனால தான் நம்ம இதை வந்து நம்ம கவர் பண்ணி நம்ம மக்களுக்காண்டி போடுறோம். கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக நம்பி சனிக்கிழமை காலையில் போனீங்கன்னா கண்டிப்பாக சந்தை கூடுது, நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம்.
இன்னும் வாங்கலையா?
ಅದು என்ன அது?
இன்னும் எதுவும் 700 கேட்டாங்க, கொடுக்கல. நான்
ಕೊಡು ಲಾಭದ ಕಾಸು ಕೊಡು.
ஏ லாப காசு மட்டும் எவ்வளோ கொடுಬೇಕಾ?
ನೋಡು, ಕಣ್ಣ ನೋಡಿ ತಾನೆ, ನೀನು ನೋಡಿ ತಾನೆ. ಕೊಂಡಪ್ಪರ ಕಟ್ಕಟ್ಟೆ ವ್ಯಾಪಾರ ಏನಿಲ್ಲ.
ಮುಂದಿಲ್ಲ.
ಕೊಡು. ಆತನ ಮರಿ ಐತಪ್ಪ ಬರ. ಎಲ್ಲ ಐತೆ ಬಿಡು ಮರಿಗಳವು, ಮರಿಗಳೆಲ್ಲ ಅವೇ ಅದು. ಏ அந்த மூணு மர. ಹಾ போடுறா போடுறா கிருஷ்ணா, ಇನ್ನ பெருசா போடுறா.
இந்த ஆட்டு சந்தைக்கு என்ன மாதிரி ரகத்தில் ஆடு வருதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாடும் செம்மறி ஆடும் அதுக்கப்புறம் வந்து பெங்களூர் செம்மறி ஆடும் வருது. முட்டுக்கடாய்கள் ரொம்ப ஜாஸ்தி வர்றதில்லை. வெள்ளாடுகளில் கெடா சூப்பராக கிடைக்குது. நம்மளுக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. நம்ம வீட்டில் நாளை பின்ன விசேஷம் வச்சோம்னா தாராளமாக இங்கேருந்து தூக்கி தூக்கி போட்டு கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம், டிரான்ஸ்போர்ட்டோடு நம்ம இங்கே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் போகும்போது ஒரு ரெண்டு குட்டியை நல்ல குட்டியாக பார்த்து தூக்கி வண்டியில் போட்டு நம்ம ஊருக்கு கொண்டு போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு. ஏன்னா on the road on the way to Madurai. So Madurai வரைக்கும் இல்லை, நாகர்கோவில் ரூட்டு எல்லாமே இதே ரூட்டு தான். நீங்கள் பெங்களூர்லேருந்து எங்கேருந்து உள்ளே இருந்தீங்கனாலும் சொந்தக்காரவங்க வீட்டில் இருந்தீங்கனாலும் நீங்கள் ஊருக்கு திரும்பி போகணுன்னா ஒசூரை பிடிச்சி தான் போகணும். ஒசூருக்கு போகிற வழியில் கண்டிப்பான முறையில் சனிக்கிழமை காலையில் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா 100% நீங்கள் வந்து அழகாக ஒரு நல்ல ரெண்டு குட்டியை தூக்கி பின்னாடி கட்டிட்டு நீங்கள் பேசாமல் ஜம்முன்னு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி லொக்கேஷனை தான் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேயே இருக்குது. நம்ம எங்கேயும் போக தேவையில்லை. கார் பார்க்கிங் பஞ்சாயத்து பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஒன் வே பிரச்சனை, டிராஃபிக் போலீஸ் பிரச்சனை எதுவும் கிடையாது. இது மட்டும் இல்லை, நீங்கள் அதை நான் முன்னாடி சொன்ன மாதிரி கோழி ஆடு வாத்து ஏதாவது வேணும் விசேஷத்துக்கு ஒரு பல்காக எடுக்கணுன்னாலும் நீங்கள் சூப்பராக எடுக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டில் வளர்க்கணும் அசில் கோழி, நம்ம வந்து நிறையா பண்ணைகளில் வந்து 100 200ன்னு தான் கொடுக்குறாங்க. ஒரு 2-3 கோழி வேணும் அப்படின்னு தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் நீங்கள் வந்து இங்கே வந்து எடுத்துகிட்டு போகலாம். வாத்து குஞ்சு கொடுக்குறாங்க, கின்னி கோழி குஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ எல்லாமே வந்து நல்ல சீப்பான ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து அழகாக வந்து பிக்கப் பண்ணிட்டு போகலாம். சம்மர் வருது, குழந்தைங்களுக்கு ஒரு என்கேஜ்மெண்ட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த சந்தைக்கு ஊருக்கு போகும்போது இந்த சந்தைக்கு போயிட்டு ரெண்டு வாத்து குஞ்சை பிடிச்சிட்டு நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம். என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் குழந்தைங்களுக்கும், நம்மளுக்கும் ஏதோ வளர்த்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும், பேர்ட்ஸோடு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான விஷயங்களை நீங்கள் பிளான் பண்ணலாம். 100% இந்த சந்தைக்கு நம்பி நீங்கள் போகலாம்.
ಎರಡು 50 ಅಣ್ಣ.
ಎಷ್ಟು ಕೆಜಿ ಬರುತ್ತೆ ಅದು?
ಅಣ್ಣ ಬರುತ್ತಣ್ಣ, ಒಂದು 30-30 ಕೆಜಿ ಬರುತ್ತೆ.
30-30 ಕೆಜಿ ಬರುತ್ತಾ? ಎಲ್ಲಿಂದ ಬರ್ತಾರೆ? ಎಲ್ಲಿಂದ ಬರ್ತಾರೆ ನೀವು?
ಅಣ್ಣ ಉಬ್ಳೂರು.
சம்மரில் நம்ம நிறையா கேம்ப்பு, குழந்தைங்களுக்கு கேம்ப்பு அங்கே இங்கேன்னு விளையாடுறதுக்கு நிறையா வந்து சேர்த்து விட்ருப்போம். அது பார்த்திங்கன்னா காலையில் இல்லை சாயங்காலம் மட்டும்தான் குழந்தைங்கள என்கரேஜ் பண்ணுவாங்க. கண்டிப்பான முறையில் வந்து குழந்தைங்கள வந்து நம்ம வந்து அடுத்து அந்த காலையிலைக்கு அப்புறம் சாயங்காலத்துக்கு அப்புறம் மெயின்டைன் பண்ணுறதுன்றது பெரிய சேலஞ்சான விஷயம். அதை அவாய்ட் பண்ணணுன்னா கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து மொபைல்லேருந்து அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிற பேரண்ட்ஸ்க்கு கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி அவங்கள வந்து ஒரு பேர்ட்ஸோ இல்லை கோழி குஞ்சோ அந்த மாதிரி விஷயங்களை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஹாபியும் வந்து டெவலப் ஆகும். அதே சமயத்தில் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பான முறையில் அவாய்ட் ஆகும். பேரண்ட்ஸ்க்கும் வந்து எனர்ஜி நிறையா போட தேவையில்லை. ஸோ கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி வீடியோக்களோ இல்லை இந்த மாதிரி விஷயங்களையோ வந்து குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அவங்க ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் அக்ரிகல்ச்சரை கற்றுக்குறாங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்களுக்கு வரும். ஒருவேளை அந்த இன்ட்ரெஸ்ட் டெவலப் ஆச்சுன்னா அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் அவங்க வந்து பயணிக்கலாம். நல்ல ஒரு ஆட்டு சந்தை, நல்ல ஒரு வியாபார இடம் இது. நீங்கள் உங்களுக்கு என்னென்ன தேவையோ கோழி குஞ்சுலேருந்து விற்கிறாங்க, கலர் குஞ்சு விற்கிறாங்க, அதுக்கப்புறம் அசைலோட சின்ன கோழி குஞ்சு விற்கிறாங்க. ஸோ எல்லாமே சீப்பாக இருக்குது. கண்டிப்பான முறையில் வந்து ஈஸியாக ஸ்பெண்ட் பண்ணி வாங்கி கொடுக்குற அளவுக்கு தான் இருக்குது. கோழி குஞ்செல்லாம் வாங்கினா ஒரு சின்ன கூண்டு வச்சுருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக மேனேஜ் பண்ணிக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும். வெயில் காலம் வந்துருச்சு, சம்மரு, வெளியே எங்கேயும் மேக்ஸிமம் 10-11 மணிக்கு மேலே அனுப்ப முடியாது. ஸோ அவங்களும் என்கேஜாக வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. நம்மளும் வந்து பாதுகாப்பாக வச்ச மாதிரி இருக்கும். ஒரு பேரண்ட்ஸோட ஃபீலிங் கண்டிப்பாக வந்து எனக்கு புரியுது. ஸோ அந்த மாதிரி வந்து உங்கள் குழந்தைகளை வந்து கண்டிப்பான முறையில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு சூப்பரான பிளேஸ் இந்த மாதிரி சந்தைக்கு கூட்டிகிட்டு போங்க. உங்கள் ஊரில் ஏதாவது சந்தை இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி சந்தைகளுக்கு கூட்டிகிட்டு போங்க. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு பாருங்கள். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதை டெவலப் பண்ணி கொடுங்க.
ಕೇಳಿದಕ್ಕೆ ಕೊಡ್ತೀನಿ ಅಷ್ಟೇ ಹೋಗು.
அடுத்த ஒரு வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பெங்களூர்லேயே தான். அதுவும் வந்து எலக்ட்ரானிக் சிட்டி ரோடு மெயின் ரோட்டில் தான் இருக்குது. கண்டிப்பான முறையில் அதுவும் பயங்கரமான யூஸ்ஃபுல்லான வீடியோ. அந்த வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணுறோம். அடுத்தடுத்து யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஷேர் பண்ணுறோம். உங்களுடைய பேராதரவு கொடுங்க. பேராதரவு கொடுத்துட்ருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இப்போ நம்ம வீடியோவை பார்த்துட்ருக்க புது நண்பர்கள் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். ஏகப்பட்ட கூட்டம் இன்னைக்கு என்ன? ஆ ஆ.